ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி. அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா. இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்கு பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகத்துடைய குணமே. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எந்த எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இந்த ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், இந்த பயங்கரமான ஒரு கஷ்டமான வேலைலாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னத்துல அதிகமே இருப்பாங்க. நல்லா போட்டியாளர்கள், ஒரு சவாலை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய குணம் எல்லாமே இந்த விருச்சகத்துக்கு அதிகமா இருக்கும். அதனாலதான் இவர் பார்த்தவொன்னே ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, உள்ள ஒரு அன்பான குணம் இருக்கும் பாருங்க, ஒரு தெளிவான குணம் இருக்கும். அதனாலதான் விருச்சக ராசியில பிறந்தவங்க எப்போதுமே திடீர் திடீர்னு ஒரு விஷயத்தை முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் உங்களுக்கு. விருச்சக ராசிக்கு இது நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு காலம், நல்ல ஒரு டைமிங்.
ஏன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வரும்போது புதன் உச்சமாகிறாரு. சுக்கிர பகவான் வர உங்களுக்கு நேரா அவர் 10ஆம் இடத்துல போய் பலமா கேந்திர யோகத்துல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குறாரு, குடும்பஸ்தானத்தை. உங்க ராசிக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான்? எடுத்தவொடனே 7ஆம் வீட்டு அதிபதியா? 7ல என்னங்க இருக்கு? ஒரு மனிதனுக்கு 7ஆம் பாகம் நல்லா இருந்தா பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். ஒருத்தனுக்கு கணவன் மனைவி நல்லா இருக்குன்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதுக்கு அதிபதி அவர் தான். படிப்பு கல்வி பெரிய லெவலுக்கு போகுது, ஒரு பொசிஷன் போறது எல்லாமே இந்த 7ஆம் இடம் தான். அது மட்டும் இல்ல, 12ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். அயன சயன பகவான் நல்லா தூங்கணுமா, இல்ல வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, வீடு கட்டணுமா, விரைய செலவு பண்ணணுமா, வெளியில போய் பிசினஸ் பண்ணணுமா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். நம்முடைய இல்லற வாழ்க்கையில கலத்துற சுகத்தை காட்டுறது சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் எங்க இருக்குது? 10ஆம் இடத்துல போய் பலமா உட்காந்துருக்காரு. அதுவும் கேதுவோட சேர்ந்திருக்காரு. யார் ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. செம்மையான நேரம். யாருக்கு சுக்கிரதசை வருதோ எடுத்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா சுக்கிரதசை உங்களுக்கு வரும். கண்டிப்பா ஜாதக நோட்டை எடுத்து இப்ப பாத்துக்கோங்க. நல்ல நேரம் நெருங்குது, இதை விட்டுறக்கூடாது விருச்சக ராசி என்பவர்கள். இதான் அதனாலதான் உங்களுக்கு பயனுள்ள தகவல் நம்ம சொல்றோம். சூரிய பகவானுடைய வீட்டுல அந்த சுக்கிரன் சூரியன் 11ல இருக்கு நிக்கிறார். வீடு கொடுத்தவர் எங்கே? 11 லாபத்துல புத ஆதித்ய யோகத்துல பயங்கரமா உட்கார்ந்துருக்காரு. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படி ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். அப்ப அந்த ஆசையை காட்டுறதே சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான ஒரு கிரகம், ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கிரகம்னா சுக்கிர பகவான் மட்டும் தான் சொல்லணும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா எல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுக்குமே கிடையாது. சில பேர் குரு சுக்கிரன் ஜோதி டிவியை பார்த்துட்டு சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா எல்லாமே பக்காவா அமையுது. எப்படி எல்லாமே பக்காவா அமையுது. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? விருச்சக ராசிக்காரங்க தான். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் வந்து என்ன நீசமா இருந்தாரா? நிறைய பேருக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடியே பாருங்க, தொழில் உத்தியோகத்துல ஒரு தடை வந்துச்சா கேட்டு பாருங்களேன். கடன் இருந்துச்சா, பகை இருந்துச்சா, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை இருந்துச்சா, வேலை உத்தியோகத்துல நிறைய கஷ்டத்தை பாத்தீங்களா, சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானே கேட்டு பாருங்க, ஆமான்பாங்க. கேளுங்க, சும்மா கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. எப்படி? படிப்பு கல்வியில சகோதர சகோதரி உறவு, தாய் மாமா உறவுல ஒரு விரிசல் கண்டிப்பா இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு தடையில சந்திச்சிருப்பாங்க. நிரந்தரமா ஒரு நல்ல வேலையில ஸ்டெடியா நம்ம இருக்க முடியல. நான் தொழிலாளியா இருந்தேன், இன்னும் கீழே தான் போயிட்டு இருக்கேன், முதலாளியா ஆக முடியல அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். முதலாளியா உள்ளவங்க தொழிலாளியா மாறக்கூடிய காலகட்டத்தை ஒரு சில பேருக்கு தள்ளப்பட்டிருக்கும். இது மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை இருந்துச்சு. டக்கு டக்குன்னு ஒரு விஷயம் எல்லாமே ஒரு டக்கு டக்குன்னு ஏன் நமக்கு இப்படி நடக்குது, என்ன காரணம், நல்லா நம்ம எல்லாமே கரெக்டா தானே பண்றோம், ஏன் இப்படி போகுதுன்னு சொல்லி ஒரு 3 மாசமாக ஒரு குழப்பத்துல இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. சும்மா கேளுங்க, ஆமாம்பாங்க. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், தொழிலா எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாங்க. எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஏன்னா அதிக ஜாதகமே விருச்சக ராசி தான் நமக்கு கொடுத்தது. இப்ப ஏன் எல்லாமே சேஞ்ச் ஆகுதுன்னா என்ன காரணம் பாத்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல பலமா இருக்காரு சுக்கிரன். 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய சுகஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கும்போது நிம்மதியான ஒரு சுகத்தை கொடுத்துருவாரு. ஒரு மனிதனுக்கு நிம்மதி வேணும்ல. யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம கண்டிப்பா பிறக்கவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்திருப்பாரு. அது எப்ப வேலை செய்யணும் அவங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துக்கு புத்தி வருது, இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ சொல்லுவாங்க, ஜாதகத்தை சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் சொல்றோம். இப்ப 4ஆம் இடத்தை பாக்குறோம்னா யார் ஜாதக தசாபுத்தி சுக்கிரபகவான் நல்லா இருக்காலோ இப்ப வீடோ இடமோ பூமியில உள்ள சொத்து வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும் ஒண்ணு. அடுத்து நிரந்தரமான வேலை, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டு போனாங்க, ஆனா வேலையில நான் 10 கம்பெனி அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாத்துக்குமே வேலை நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும், ஆனா நல்ல வேலையா கண்டிப்பா அனுகூலமா வரும். விருச்சக ராசி கடன் சுமை குறையும், உடம்பு ஆரோக்கியம் நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்திருக்கும், இப்ப குறைஞ்சிரும். ஏன்னா நேரம் நல்லா இருக்குது, எப்படி டைமிங் பக்காவா இருக்கு. அப்ப உடம்பு ஆரோக்கியத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், கடன் பிரச்சனையை சரி பண்ணுவீங்க. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ ஒரு தடவை பணத்தை கொடுத்துறீங்க, அந்த பணம் கிடைக்கல, ரொம்ப நாள் இப்ப இழுக்க போடுறாங்க, அந்த பணம் வருமா வராதான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பீங்க பாத்தீங்களா. அந்த குழப்பம் நீங்க இருப்ப. இப்ப எதிர்பார்த்த தன லாபம் வருமானம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் கண்டிப்பா உண்டு. இப்ப எடுங்க திடீர் லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. புதன் உச்சமான புதன் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, மாத்தவே முடியாது. அறிவை மட்டும் கரெக்டா யோசிங்க. புதன் வரானா அறிவு உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். இப்ப கரெக்டா மூவ் பண்ணி உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துடைய நம்பரோ இதை எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அடுத்து திருமணம் சூப்பரா நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாமே நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. இப்ப வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அங்கேயே நிரந்தரமான வேலை கிடைக்கும். நிறைய பேர் விசா பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா, வெளிநாட்டுல விசா பிரச்சனை, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்துட்டு பண்ணலாம். இப்ப நல்ல ஒரு நேரம் இருக்குது உங்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த ஒரு சனியுடைய தாக்கமும் கிடையாது. அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல நல்ல தசாபதி இருக்கணும். இப்ப நான் சுக்கிர பகவானை பத்தி பேசுறேன்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்காரான்னு பாத்துக்கணும். பார்த்து எடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு பலனை பார்ப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. கலை ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்த வேலை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு டைமாக இருக்கு. டெய்லர் துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப கொடுப்பீங்க. எப்படி எல்லாரையும் மதிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. விசாகத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம் மாதிரி ஒரு இடம் மாற்றம் பண்ணணும். ஆனா நல்ல விஷயமா பண்ணிக்கங்க. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிக்க, சூப்பரா இருக்கும். அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி நல்ல ஒரு உழைக்கு, உங்களை மாதிரி யாரும் உழைப்பாளியா இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு உழைப்பு தான் ஃபர்ஸ்ட். இப்ப பாருங்க, வீட்டுல சுபகாரியமோ சுப செலவோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி சிந்திப்பீங்க. இப்ப பாருங்க, வீடு, வண்டி, வாகனம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அந்த அனுசத்துல பிறந்தவங்களுக்கு உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள், பொதுமக்களுடைய நல்ல தொடர்பு சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டனஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இவங்களுடைய அறிவுத்திறன் பயங்கரமா இருக்குங்க. கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுவுமே சொல்லி கொடுக்காதீங்க, எதுவுமே பார்த்தவொடனே செய்யக்கூடிய பையன் மைண்ட் பவர் இருக்கு. இப்ப அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போகுது. கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க அரசியல் வேலையில சூப்பரா ஜெயிக்க போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடி ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா இந்த துறை எல்லாமே நீங்க இருப்பீங்க. கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க அறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், கமிஷன் சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு யோகத்தை பார்க்க போறீங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய விருச்சக ராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.